ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanati serial new promo என்னென்னு பார்க்கலாம். காவேரி வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதை பார்த்த உடனே விஜய் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சாரதாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னடி உடம்பு ஃபுல்லாக இப்படி கொதிக்குது, உனக்கு உன்னை நான் எப்படி தான் பார்த்துக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அம்மா நீ என்ன நினச்செல்லாம் டென்ஷன் ஆகிட்டு இருக்காத, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கா காவேரி வந்து சமாளிக்கிறாங்க. நீ எந்த பயம் இல்லாமல் இருந்துருவு தானே அப்படின்றாங்க. நான் எந்த பயம் இல்லாமல் இருந்துருவோம்மா அப்படி, நீ கிளம்பி போ, நீ இருந்தால் உனக்கும் உடம்பு முடியாமல் ஆகிடும், அதுக்கப்புறம் யார் பார்த்துப்பா அப்படின்றாங்க. சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. சாரதா வந்து அதுக்கப்புறமா காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க தனியாக இருக்கிறத நினச்சி. அதுக்கப்புறம் விஜய் வந்து கால் பண்ணுறாங்க. இப்போ எப்படி இருக்கா, ஓரளவுக்கு பெட்டராக ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பரவாயில்ல, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்றாங்க. ஆனால் முகம்லாம் பொங்கிட்டு இருக்கு, அதை பார்க்கும்போது தான் பயமாக இருக்குது அப்படின்றாங்க. நான் தான் இருக்கல, நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்துட்டு தனியாக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க உடம்பு முடியாமல். இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரி எல்லாரும் நடக்க போகுது நம்ம பார்க்க.